ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேர் கட்டிங் பிளவுஸ் வந்து முன்பக்கம் எப்படி வந்து கட்டிங் பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். நான் வந்து என்ன பண்ணுறேன், கரப்பகுதி ஓப்பன் பகுதி நம்ம பக்கம் இருக்க மாதிரி வச்சுட்டு கரப்பகுதிக்கு மட்டும் அரை இன்ச்சில் ஒரு லைன் வந்து போட்டுட்டேன். ஆல்ரெடி நம்ம பேக் வந்து கட் பண்ணி வச்சுருப்போம்ல, அதில் கீழே அந்த இடுப்பு மடிப்பு இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் மடித்து நம்ம ஆல்ரெடி ஸ்லீவ் வந்து கட் பண்ணியிருப்போம். அதுக்கு கீழே கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா துணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் கட்டிங் வந்து பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நான் மடித்து இந்த பேக் பீஸை எப்படி வைக்கிறேனோ அதே மாதிரி அந்த இடுப்பு பகுதியை மடிச்சுட்டு நீங்கள் வந்து கீழே அந்த எட்ஜு வரைக்குமே வந்து அந்த கட்டிங் வரைக்கும் இறக்கி வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு துணி வந்து கொஞ்சம் மிச்சமாகும். ஏன்னா எல்லாருமே துணி அதிகமாக கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த கரைப்பகுதிக்கிட்ட அரை இன்ச் லைன் போட்டிருக்கேன்ல, அது வரைக்கும் மட்டும்தான் வச்சுருக்கேன். இப்போ பேக் சைடில் லைன் போட்டுக்கலாம். இது அப்படியே நீங்கள் ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. இந்த அளவு என்ன இருக்கோ அதை அப்படியே வச்சு ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டுக்கங்க. ஃப்ரண்ட் நெக்குக்கு மட்டும் பாதி தூரம் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நிறுத்திக்கிங்க. ஆம்ஹோல் வளைவெல்லாம் அப்படியே வந்து ட்ராயிங் பண்ணிக்கிங்க. அந்த இன்ட்டுமே வந்து கரெக்டாக எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வந்து போட்டுக்குங்க. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து முன்பக்கம் முன் கழுத்து உங்களுடைய கழுத்து இறக்கம் எவ்வளோ இருக்கோ, இப்போ நான் வந்து ஒரு 6.5 அந்த மாதிரி வந்து வச்சுக்கிறேன். உங்களுடைய இறக்கத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வச்சுட்டு அதை வந்து நேராக லைன் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிடுங்க. அந்த பாக்ஸ் இருக்குது பாருங்கள், நான் ஸ்கேல் வச்சு அப்படியே கீறி விடுறேன். அதே மாதிரி நீங்கள் கீறி விடும்போது அதனுடைய அச்சு வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் வந்து நமக்கு தெரியும். அதை அப்படியே ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டுட்டு ஆம்ஹோல் டெப்த்து இந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு முன்பக்கம் சுருக்கம் வந்து கண்டிப்பாக இருக்காது. அந்த கார்னரில் வந்து ஒரு அரை இன்ச் மட்டும் வந்து இருக்கிற மாதிரி வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து வளைவு கையிலேயே நீங்கள் போட்டு விட்டுடலாம். இதுக்கெல்லாம் ஆம்ஹோல் ஸ்கேல் தேவையில்லை, அப்படியே நீங்கள் வளைவு வந்து போட்டுடலாம். இப்போ நமக்கு ஃப்ரண்ட்டுடைய முன் உயரம் வந்து எடுத்துக்கலாம். ப்ளவுஸோடைய உங்களுடைய முன் உயரம் எடுத்து வச்சுருப்பீங்களா, அதை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. 13 13 அந்த மாதிரி உங்களுடைய அளவு என்ன வந்தாலும் அதை வச்சு மார்க் பண்ணி நேராக லைன் போட்டு கழுத்து அகலம் நெக் ரவுண்ட் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த சென்டர் டாட் வந்து மார்க் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு சென்ட்ரு கப்போட டாட் வந்து பார்த்திங்கன்னா நேராக இருக்கும். நான் வந்து ஒரு 2.5 மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 1.3 1.3 அல்லது 1.4 அந்த மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே அளவு நீங்கள் ரெண்டு சைடும் மேலே அந்த பட்டியோட ஷேப்க்காக மேலே ஏற்றி மார்க் பண்ணிவிட்டு கீழே ஒரு 1 இன்ச் எடுத்து வி மாதிரி வந்து லைன் போட்டுக்குங்க. இதுதான் முன் கட்டிங். முன் கட்டிங் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பேக்கை வச்சு அப்படியே ட்ரேஸ் எடுத்து நம்ம வந்து பண்ண முடியும். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது ஃப்ரண்ட் நெக்குக்கு நீங்கள் வந்து ரவுண்ட் நெக்னா ரவுண்ட் நெக்கு, பா நெக்குனா பா நெக்கு, எது வேணாலும் போட்டுக்கலாம். ஷோல்டர் லூஸ் வராமல் இருக்கிறதுக்காக அங்கே ஒரு 1/4 இன்ச் மேலே வந்து பார்த்திங்கன்னா நெக்கில் வந்து கிராஸ் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்க உங்களுடைய டாட் என்ன அளவு இருக்கோ அதே அளவு கூட நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 3 இன்ச் வந்து மார்க் பண்ணுறேன். ரெண்டாவது டாட்டுக்கு அதை ரெண்டையும் சென்டர் பண்ணிவிட்டு ஒரு 2.5 இன்ச் எடுத்துக்கிறேன். ஆம்ஹோல் டாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேலே அரை இன்ச் வந்து விட்டுட்டு, அப்படி இல்லைன்னா அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அளவு ப்ளவுஸில் உங்களுடைய மேலே அந்த ஷோல்டரில் இருந்து நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், அந்த டாட் இது வரைக்கும் இருக்குன்னு, அது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஒரு 5 இன்ச் வந்து வருது அப்படின்னா மேலே ஷோல்டரில் அரை இன்ச் விட்டுட்டு 5 இன்ச் எங்கே வருதுன்னு பார்த்துக்குங்க. அதில் இருந்து உங்களுடைய டாட்டோடைய உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் ப்ளவுஸில் வந்து செக் பண்ணிக்கிங்க. இப்போ டாட்டோடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இன்ச் இருக்குது அப்படின்னா அந்த 4 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 3.5 இன்ச் தான் வருதுன்னா நீங்கள் 3.5 மார்க் பண்ணிக்கலாம். 4.5 வந்தாலும் 4.5 மார்க் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் டாட்டோடைய அளவு வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த டாட் அளவு அப்படியே அளந்து அது எந்த இடத்துல அந்த டாட் பிடிச்சிருக்காங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிங்க.
முன்பக்கம் கட்டிங் நிறைய பேருக்கு வந்து தப்பாக போகுதுன்னு நினைப்பீங்க. முன்பக்கம் தான் ரொம்ப ஈஸியாக வந்து கட் பண்ணுறது. பேக் சைடு தான் நம்ம வந்து எல்லா அளவும் கரெக்டாக வச்சு அந்த ஆம்கோல் வளைவெல்லாம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் முன்பக்கம் நம்ம கட்டிங் பண்ணும்போது பேக்கை வச்சு அப்படியே நம்ம ட்ரேஸ் எடுக்க போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து ஃப்ரண்ட் கட்டிங் வந்து பண்ண முடியும். நிறைய பேருக்கு ஃப்ரண்ட் கட்டிங்கில் தான் ரொம்ப நிறைய டவுட் இருக்கும். அந்த டவுட்டை கிளியர் பண்ணுற மாதிரி தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு இதில் வந்து சொல்லியிருக்கேன். அடுத்தது பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். பேக் சைடு பீஸ் மேலே ஃப்ரண்ட் பீஸை கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் இருக்குது பாருங்கள், அதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம். இப்போ பட்டி அளவு எடுக்கிறதுக்கு நமக்கு ரெண்டு சைடு பீஸ் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில், அதாவது ரெண்டு பக்கமும் இருக்கும். பேக் வந்து நம்ம கட் பண்ணோம்ல, அந்த கட் பண்ண பகுதிகளுக்கு அப்படியே அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பீஸ் இருக்கும். அந்த பீஸில் தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டி வந்து எடுத்துக்கணும். இப்போ நான் வச்சு காமிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பட்டன் பீஸ்க்காக, அதாவது பேக் நெக்கு கட் பண்ணோம்ல அந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டன் பீஸ்க்காக வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கரைப்பகுதி ரெண்டும் ஈவனாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கலாம். ஈவனாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அந்த டாட்டோடைய உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். அதை ரெண்டாவும் நான் மடித்து பார்க்குறேன் கரெக்டாக இருக்கான்னு. ஆனால் கரெக்டாக இல்லை. அதனால் மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து சிங்கிளாகவே வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பட்டியை கீழே மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் லைன் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபஸ்ட்டு சிசர் கட் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அந்த கிராஸு எனக்கு ஒரு 3 இன்ச் வருதுன்னா 3 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த சிசர் கட்லேருந்து இந்த லாஸ்ட் அளவு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். 6 வருது. அது கூட அரை இன்ச் அதிகமாக சேர்த்து 6.5ன்னு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கணும். உங்கள் அளவு என்ன வருதோ அது கூட இப்போ நான் சொல்கிற மாதிரி அந்த அளவுகள் மட்டும் வந்து எவ்வளோ எச்சு சேர்க்கணும்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிசர் கட்லேருந்து மேலே வந்து ஒரு அரை இன்ச் டு கால் இன்ச்சு, அரை இன்ச்சில் கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அந்த கீழே அந்த லைன் இருக்குது பாருங்கள், அந்த லைன் வரைக்கும். இப்போ நம்ம மேலேயும் அந்த லைன் வரைக்கும் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு 2 3 நான் எதுக்காக போடுறேன் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு பட்டி உயரம், உங்களுக்கு என்ன வருதோ 3 இன்ச் வருதுன்னா 3 வச்சுக்கோங்க. ரெண்டாவது பட்டி உயரம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக வரும். ஆனால் நம்ம வந்து 2.25 2.5 அந்த மாதிரி வந்து எடுத்துக்கணும். மூணாவது பட்டி உயரம் என்ன வருதோ அந்த அளவை நீங்கள் அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது பட்டியில் அப் அண்ட் டவுன் பிரச்சனை கண்டிப்பாக வந்து இருக்காது. பட்டியில் எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு வந்து நீங்கள் போட்டுக்கங்க. அது ஏன்னு கேட்டால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பட்டி உயரம், ரெண்டாவது பட்டி உயரம், மூணாவது பட்டி உயரம் சில பேருக்கு தெரியாது. அதுக்காக தான் நான் அந்த நம்பர்ஸ் வந்து அங்கே மார்க் பண்ணி அதனுடைய உயரம் வந்து எந்த இடத்துல எடுக்கணும் அப்படின்றதையும் நான் இதில் வந்து கிளியராக வந்து சொல்லியிருக்கேன். அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம், இன்னொரு பட்டி வந்து போட்டுக்கலாம். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ்லாம் நான் வச்சிருக்கேன்ல, அது மாதிரி பட்டி வச்சுட்டு பட்டன் பீஸ்க்கு இந்த சைடு நமக்கு துணி கரெக்டாக இருக்கா அப்படின்றதும் பார்த்துக்கலாம். மேலே ஃப்ரண்ட் நெக் எஜ்ஜிலேருந்து அந்த கீழ் போட்டிருக்க லைன் வரைக்கும் அந்த அளவு இருக்கான்னு பார்த்துக்குங்க. இதில் வந்து கரெக்டாக தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறேன், பட்டியை வந்து அப்படியே வச்சு கட் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட் கட்டிங் ரொம்ப ஈஸி தான். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.